கன்னி ராசி பண வரவுக்கு வணங்க வேண்டிய தெய்வம். சார் பணம் வந்துருச்சு சார், அது நிலையா இருக்கணும், அதற்கு ஒரு பரிகாரம்.
யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் சிவன் பிரம்மா விஷ்ணு 3 பேருமே வந்து கொடுத்துட்டு போற ஒரு அமைப்பு இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. தடை இருக்கு, தடங்கள் இருக்கு, தாமதம் இருக்கு, கந்திருஷ்டிக்கு எல்லாம் சுக்குநூறாக. சார் கன்னி ராசி வந்து பயங்கர டேலண்டான பர்சன். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல இந்த கன்னிராசிக்காரர்கள் விரயத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா சிறிய குழந்தைகளை, அப்போ இவர்கள் எல்லாம் வருமானத்தில் சேர்ப்பதில் வல்லவர்கள்னு சொல்லலாம்.
பணம் இருக்கு, பணம் வந்துருச்சு, இந்த வழிபாடு சொல்லி அது நிலைச்சிருக்கணும், அதற்கு ஒரு பரிகாரம்.
எனக்கு அசுப விரயங்கள் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த கன்னிராசி அன்பர்களாக இருந்தாலும் இவர்கள் எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்ற சார்.
சார் காலபுருஷனுக்கு 6 கன்னி ராசி. பேசணும்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டுடியோ பார்க்கணும்னு டைரக்ஷன் சார்ந்து சில பேர் உள்ள வந்துட்டு போறாங்க. அப்பயே நினைச்சு சரி நிமித்தம் கரெக்டாக அமைஞ்சிருச்சு. நீங்க நிமித்தம் நிமித்தம் சொல்றப்ப நம்மளே அதில் கரெக்டாகிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான கன்னி ராசி பண வரவுக்கு வணங்க வேண்டிய தெய்வம். சார் பணம் வந்துருச்சு சார், அது நிலையா இருக்கணும், அதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
திருமூர்த்தி. திருமூர்த்தினா யாருன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேர் வந்தாங்க.
ம்
சிவனாகவும் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் ஒரு 3 பேரை நம்ம பார்த்தோம் இப்போ.
ம்
அப்ப இந்த திருமூர்த்தி என்பவரை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள்.
ம்
அவங்க வந்துட்டு 5 நிமிஷத்துல கிளம்பிட்டாங்க.
ம்
ஏன்னா திருமூர்த்தியும் வந்துட்டு 5 நிமிஷத்துல போயிடுவார். மாசத்துக்கு ஒரு நாள் தான் வருவார்.
ம்
அவர் எப்பொழுது வருவார் என்றால் அமாவாசை முடிகின்ற நேரத்திலிருந்து முன்னாடி 1 மணி நேரம், பின்னாடி 1 மணி நேரம்.
இது என்ன கணக்கு சார் புரியல. அமாவாசை வந்து இப்போ ஒரு 12 மணிக்கு முடியும்னு வச்சுக்கோங்க.
முடியுதுன்னா 11 மணில இருந்து 1 மணி வரைக்கும், அதாவது பிரதமை தொடங்குகின்ற முதல் 1 மணி நேரம்.
ஆ ஓகே. ஆ
அமாவாசை எத்தனை மணிக்கு முடியுதுன்னு நம்ம பார்த்தோம். அமாவாசை திதியை கரெக்டா பார்த்துக்கணும். 12 மணிக்கு முடிய போகுது. பிரதம தொடங்குற 1 மணி நேரம், முதல் 1 மணி நேரம், அமாவாசை முடியிற கடைசி 1 மணி நேரம், 2 மணி நேரம் எடுத்துட்டா அந்த 2 மணி நேரத்துல 5 நிமிடங்கள் திருமூர்த்தி வந்து போவார்.
ம்
அதே மாதிரி பௌர்ணமிக்கும், பௌர்ணமி முடிகின்ற கடைசி 1 மணி நேரம் தொடங்குகின்ற முதல் 1 மணி நேரத்துக்கு 5 நிமிடங்கள் மட்டுமே அந்த சிவன் பிரம்மா விஷ்ணு என சொல்லக்கூடிய திருமூர்த்தி வந்து செல்வார்.
ம் ம்
ஏன்னா 3 பேர் வந்தாங்க, 5 நிமிஷம் டைம் கேட்டாங்க. அவங்க 3 பேரும் திருமூர்த்தி தான்.
ம் ம்
அப்போ அந்த திருமூர்த்தியை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில சோடச கலைன்னு பேர், அது பேர்.
ம்
திதி மொத்தம் 16 திதி.
16வது திதி தான் இந்த சோடசக்கலை. 15 திதிகள் நம்மளுக்கு தெரியும். 16வது திதி தான் இந்த சோடசக்கலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய 16வது திதி. நட்சத்திரங்கள் மட்டும் 28, நம்ம பேசுறது 27. 28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம்.
ம்.
அதே மாதிரி திதிகள் மொத்தம் 16. அதில் 16வது திதி வந்து சோடசக்கலை. சோடன்னா 16ன்னு அர்த்தம், கலைனா திதின்னு அர்த்தம். 16வது கலை என் பேர் தான் சோடசக்கலை. இந்த 3 பேர் வந்து 5 நிமிடம் நேரம் கேட்ட உடனே திருமூர்த்தி சொல்லிட்டாரு, டேய் என்ன பிடிச்சுக்க சொல்லு கன்னி ராசிக்காரங்களை, நிச்சயமா நான் பெரிய லெவல்ல கூட்டமை விட்டுடுவேன் அப்படின்னு. அப்போ இந்த திருமூர்த்திக்குன்னு எங்கன்னா கோயில் இருக்கா, எங்கன்னா இடம் இருக்கான்னு கேட்டா, திருமூர்த்தியே வந்து செல்லக்கூடிய நேரம் ஒண்ணு இருக்கு.
ம்.
அதுதான் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய தினங்களில் அந்த திதி முடிகின்ற கடைசி 1 மணி நேரம், பிரதமை திதி தொடங்குகின்ற முதல் 1 மணி நேரத்தில் அந்த கன்னிராசி அன்பர்கள் எங்கனா பூஜையோ தியானமோ ஆலயத்திலோ மனதை ஒருநிலைப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் தேவையான விஷயத்தை கேட்டார்கள் என்றால் அதை கொடுத்துட்டு போயிடும். அதான் உண்மை. யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் சிவன் பிரம்மா விஷ்ணு 3 பேருமே வந்து கொடுத்துட்டு போற ஒரு அமைப்பு இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு.
ம். ம்.
இதை இவர்கள் பயன்படுத்திக்க வேண்டும்.
நிச்சயமா சார்.
நான் தியானம் பண்ணுவேன், நான் மெடிடேஷன் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்க அந்த 2 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணலாம். சார் என்னால மெடிடேஷன்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்க கோவிலுக்கு போகலாம். சார் கோவிலுக்கு போற டைம்ல அது வரல, இப்போ ஒரு மதியம் 12 மணிக்கு வந்துருச்சு, இல்லை மிட் நைட்ல வந்துருச்சு.
இல்லை நடுநிசையில் வந்துருச்சு,
நீங்க அந்த மாதிரி டைம்ல கோவில்ல போய் இரவு தங்கக்கூடிய கோவில்லாம் இருக்கும் சார். சில கோயில்ல போனா நைட்டு தங்கலாம், நைட்டு ஸ்டே பண்ணலாம்.
ம்.
இப்போ அனுமந்தபுரம் வீரபத்ரன் கோயில், திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய பாதைகள், இல்லை உங்க குலதெய்வம் கோயில், திருப்பதி, இந்த மாதிரி இடத்துல கோவில்ல போய் நைட்டு தங்கிடுங்க. பெரிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு,
ம். ம். ம்.
பெரிய மாற்றங்கள் உண்டு. எவ்வளவு பெரிய லேக் இருந்தாலும் அந்த லேக் உடைஞ்சிரும். தடை இருக்கு, தடங்கள் இருக்கு, தாமதம் இருக்கு, கந்திரிஷ்டிக்கு எல்லாம் சுக்குநூறாக போயிடும். இந்த திருமூர்த்தி நேரத்தை அனைவருமே பயன்படுத்த வேண்டும் நான் சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு சொல்றேன் ஸ்பெசிஃபிக்கா இந்த கன்னிராசிக்காரங்க நிச்சயமா பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இதை பத்தி அகத்தியர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு சார்.
ம்.
இந்த திருமூர்த்தி நேரத்தை பத்தி அகத்தியர் அழகா பாட்டு எழுதியிருக்கார். அதான் உண்மை.
ம்.
அதனால பயன்படுத்திக்கிங்க, பெரிய அளவுல யோகத்தை கொடுப்பார்கள்.
நிச்சயமா சார்.
சார் கன்னிராசி வந்து பயங்கர டேலண்டான பர்சன். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல கன்னியில வந்து சுக்கிரன் இருக்குன்னு வைங்களேன், ஒரு பையனுடைய ஜாதகத்துல வரப்போற மனைவி அவ்வளவு அழகான மனைவியா இருப்பாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம்னா, சுக்கிரன் நீச்சம் ஆயிடுச்சே, கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா அது உண்மை அல்ல. நீச்சம் என்பதன் உண்மையான அர்த்தம் வேறு. சுக்கிரன் நீச்சமாகி ஒருத்தருக்கு பொண்ணு கிடைக்குதுன்னா பெண் அழகாக இருப்பாள், நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா சமைப்பாங்க, படத்துக்கு போகணும், வெளியே போகணும், அவுட்டிங் போகணும், ஹனிமூன் போகணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கும். அதனால kanni என்பது ஒரு அழகை சொல்லக்கூடிய ஒரு இடம். யார் தன்னை அதிகமாக அலங்கரித்துக் கொள்வார்கள்னா தனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை யாருக்கு இருக்கோ அவங்க தான் அழகா அடிக்கடிக்கு மேக்கப் பண்ணிப்பாங்க. நீங்க ஜாதகத்துல எடுத்து பார்க்கும்பொழுது சுக்கிரன் லோயஸ்ட் டிகிரியா இருந்ததுன்னு வைங்களேன், அவங்க கூட அடிக்கடிக்கு மேக்கப் பண்ணுவாங்க.
ம்.
2-3 டிகிரியில இருக்கு, 5 டிகிரியில சுக்கிரன் இருக்குன்னா அழகா அடிக்கடிக்கு மேக்கப் பண்ணக்கூடிய பழக்கம், தலைவாடுற பழக்கம் இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த kanni என்றாலே அங்க சுக்கிரன் நீச்சமாவது புதன் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ ஒருவன் மனிதன் அறிவால் பலவானாக இருந்தால் அவன் பெண்ணிடத்திலே மதிமயங்க மாட்டான்.
ம்.
அவன் புத்தி எங்கே தடுமாறுகிறதோ அங்கே பெண் ஜெயிச்சிருவா. அதனால்தான் புதன் நீச்சமாயிரத்துல சுக்கிரன் உச்சமாயிடுறார். சுக்கிரன் நீச்சமாயிரத்துல புதன் ஸ்ட்ராங்கா இருக்கார். புத்தி கூர்மையுடையவன் பெண்ணிடத்திலே தோத்து விட மாட்டான், மோகத்தில் மூழ்கி விட மாட்டான் என்பதற்காக தான் சுக்கிரன் நீச்சமாயிரத்துல புதன் ஸ்ட்ராங்கா இருக்கு. உனக்கு புதன் நீ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா நீ எந்த பெண்ணாலையும் வாழ்க்கையில ஏமாந்து விட மாட்டாய், எந்த சுகபோகங்களுக்கும் நீ அடிமையாக மாட்டாய், எந்த ஒரு சுகத்துக்காகவும் நீ ஏமாந்து உன் அறிவை தவறான வழியில் செலவு செய்ய மாட்டாய். அதனால்தான் புதன் ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல சுக்கிரன் நீச்சமாயிருது. நீங்களே அறிவால் நம்ம ஆணித்தரமா சில விஷயத்துல ஸ்ட்ராங்கா நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு ஒரு ஷெட்யூல் போட்டு வாழ்ந்தீங்கன்னா ஒரு பொண்ணே வந்து லவ் பண்ற சொன்னாலும் அந்த பையன் ஏத்துக்க மாட்டான். அவன் ஏத்துக்கிட்டான் அப்படின்னா அவன் மீன ராசியா மாறிடுவான்.
ம்.
ஏன்னா புதன் நீச்சமாயிருது, சுக்கிரன் பெண் நினைத்ததில் சாதித்து விட்டார். அப்போ இந்த kanni ராசியில் பிறந்தவர்கள் காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். நீங்க புதனாக இருந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் வரைக்கும் உங்களிடத்திலே சுக்கிரன் நீச்சம்தான். அப்படின்னா அது எதை குறிக்கிறது என்றால், நீங்கள் சுக்கிரன்னா அழகு சார். இப்போ செவ்வாய் என்ன நம்ம என்ன சொல்றோம், முருகர் முருகன் சொல்றோம். அழகென்ற சொல்லுக்கே முருகன் சொல்றோம். அப்ப சுக்கிரன் அங்க வரும் தானே.
ம்.
முருகன் வந்து எப்பத்தாலும் சண்டை போட்டுன்னு கத்தியும் கேடயமும் வச்சுன்னு சுத்துறாரு கிடையாது. சந்தன காப்பு பண்ணி முருகர் முகத்தை பாருங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்ப அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னா என்னது? அங்க சுக்கிரனும் இருக்கிறான், செவ்வாய் மட்டுமே கிடையாது, சுக்கிரனும் இருக்கிறான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பதி அனைவருமே புதன் சொன்னா நான் கேதுன்னு சொல்லுவேன், சனின்னு சொல்லுவேன்.
ம்.
என்னுடைய நோக்கம் கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி சுக்கிரன் சொன்னா அந்த சந்தன காப்பு பண்ணி அழகு அலங்கரித்து பார்க்கக்கூடிய அனைத்துமே சுக்கிரன் தான். அது முருகனே இருந்தாலும் அம்பாள் மட்டும்தான் சுக்கிரன் அப்படி சொல்ல முடியாது. அழகுனாலே சுக்கிரன் தான். அப்போ இந்த கன்னிராசிக்காரர்கள் விரயத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணு சிறிய குழந்தைகளை, அப்படி இல்லை என்றால் கோவிலில் இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கு அபிஷேகத்தை பண்ணி சூப்பரா சந்தன காப்பு பண்ணி அலங்காரம் பண்ணி ஜோடிச்சு அதை ஒரு நாள் நீங்க தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும்.
ம் ம் ம்
நான் அபிஷேகம் பண்ணி வஸ்திரத்தை சாத்துங்கள் அப்படின்னு சொல்லி சிம்மராசிக்கு சொன்னோம். kanni ராசிக்கு சொல்றேன், அபிஷேகம் பண்ணி அழகா சந்தன காப்பு அலங்காரம் அழகரிக்கும் சார். சுக்கிரன் நீச்சனாலே அழகு, சுக்கிரன் நீச்சனாலதான் அழகு. சுக்கிரன் உச்சமா இருக்கிறவங்க காலையில எழுந்து சும்மா ஒரு தலையை வாரி ஃபேஸ் வாஷ் பண்ணி போட்டு வச்சுன்னு போயின்னு இருப்பாங்க. நீச்சமா இருக்கிறவங்க அவங்க கிளம்புறதுக்கே 2 மணி நேரம் எடுத்துப்பாங்க. மேக்கப் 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 கிளம்புறதுக்கு முன்னாடி, மண்டபத்து உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்ணாடி வச்சு பார்த்துப்பாங்க. ஏன்னா நீச்சம் என்றால் அங்க குறை என்று பொருள். யாருக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கிறதோ அவங்க எல்லாம் தன்னை நம்ம மற்றவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, வெளியே போறோம் நம்மள யாரா பார்த்து எதனா இப்படி இருக்குன்னு கேட்டுருவாங்களோன்றதுக்காகவே தன்னை அலங்கரித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்போ kanni என்ற ஒரு வீட்டிலே சுக்கிரன் நீச்சம் அடைவதால் நீங்கள் ஒரு பொருளை அலங்கரித்து அலங்கரித்து பார்த்து நீங்கள் விரயம் செய்தால் உங்களுடைய விரயம் அப்படியே அப்படியே கட்டாயி அது சுப விரயமா மாறும்.
ம்
நீங்க கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவதை மட்டும் நிறுத்திக்கூடாது. அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்றதுக்குன்னு தனியா பசங்க இருக்காங்க. இல்லை அந்த கோவில் ஐயர்கிட்ட சொல்லி சந்தன காப்பு பண்ணிடுங்க, சந்தனம் அபிஷேகம் இல்லை சந்தன காப்பு பண்ணுங்க. இல்லைன்னா கோவில்ல சுவாமி ஊர்வலம் வரும்போது பூஜோடிப்பு நான் ஏத்துக்கிறேங்க செலவை ஃபுல்லா அப்படின்னு ஏத்துக்கணும். வருஷத்துல 50,000 1 லட்சம் செலவு பண்ண யோசிக்க சார். பெரிய லெவல்ல நீங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய தாட் ப்ராசஸும் பெரிய லெவல்ல தான் இருக்கணும், உங்களுடைய எண்ணங்களும் அந்த லெவல்ல தான் இருக்கணும். நான் வந்து பெரிய லெவல்ல கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க யோசிச்சுன்னா தூத்துடுவீங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்களும் பெருசாக இருக்க வேண்டும். அலங்கரித்து பாருங்கள், மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள்.
நிச்சயமா நிச்சயமா. இவங்களுக்கு ரெண்டாவது இடம்ங்கிறது துலாம்ல சார்.
ஆமா சார், ஆமா உச்சமா வர்றாரு.
துலாம்ல சனி உச்சமா வர்றாரு. அதுல ஏதாவது சூட்சம் இருக்குமா சார் உங்களுக்கு?
ஆமா நிச்சயமா 2ஆம் இடத்துல சனி உச்சம். இப்ப kanni ராசி 2லே சனி உச்சம். அதனாலதான் இந்த கன்னிக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், வியாபார தந்திரம் மிக்கவர்கள் கன்னின்னு சொல்லலாம். ஏன்னா சனிக்கு மறைக்கக்கூடிய பவர் ஜாஸ்தி.
ம்
மறைக்கிற ஒரு விஷயம் சனிக்கு மட்டும்தான் உண்டு. இயற்கையாகவே 8ஆம் தேதி பிறந்தவர்கள், பூசம் உத்திரட்டாதி அனுஷத்தில் பிறந்தவர்கள், லக்னாதிபதி கூட சனி சேர்ந்து இருப்பவர்கள், இல்ல லக்னத்திலே சனி இருப்பவர்கள், இல்ல லக்ன புள்ளி போய் பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில் இருப்பவர்கள், இல்ல சனி வந்து தன் 3 7 10 பார்வையால லக்னாதிபதியை பார்ப்பது, இல்ல லக்னத்தை பார்ப்பது, இப்படி இருக்கிறவங்களாம் ஒரு விஷயத்தை மறைக்கணும்னு நினைச்சிட்டா மறைச்சிடுவாங்க.
அந்த குணம் உள்ளவர்கள், தொலைநோக்கு சிந்தனையும் பார்வையும் உள்ளவர்கள். அடுத்த 5 வருஷம் கழிச்சு, 3 வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு அந்த தொலைநோக்கு எப்பவுமே இவங்களுக்கெல்லாம் இந்த சனி சம்மந்தப்படுறவங்களாம் ஃபியூச்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி இருந்துராது, எப்படி இருந்தாலும் மாறும், அப்ஸ் வரலாம், டவுன்ஸ் வரலாம், அப்ஸ் வரலாம், டவுன்ஸ் வரலாம், டவுன் வரும்போது டவுன்ல போயிடக்கூடாது அப்படின்னு அந்த தொலைநோக்கு பார்வையத்துல திட்டம் தீட்டி கொண்டே இருப்பவர்கள் தான் இந்த சனி. அந்த சனியே உங்களுக்கு 2ஆம் இடத்துல வருது இல்லை, அது உச்ச சனியாக. அப்போ இவர்கள் எல்லாம் வருமானத்தில் சேர்ப்பதில் வல்லவர்கள்னு சொல்லலாம்.
ம்
கன்னியை இவங்க செலவுகள் எப்படி வேணாலும் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணட்டும், ஆனால் வருமானத்தை சேமிப்பது இந்த கன்னிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் சேமிப்பதை வேலையாக வைத்திருப்பார்கள். இவர்கள் செலவுகளை அதிகமாக செய்யும் போது ஒரு காலகட்டத்தில் வருமானத்தை சேர்க்காம விட்டுட்டுமே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இந்த கன்னிக்கு தான். கன்னினாலே தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுது. ஒரு ஷர்ட்டை போட்டு திருப்பி திருப்பி பார்க்கறது, வெளியே போனா அவங்களே இந்த ஷர்ட்டை பார்த்துட்டு நல்லா இருக்கேன்னு சொன்னா அது ஒரு சாட்டிஸ்ஃபைடு. அதில் தான் அவங்களுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட அவங்களுக்கு ஹாப்பி கிடையாது. அந்த ஃபிட்னஸ்ஸு, அந்த அழகு, வண்டியை வந்து அழகா வச்சிருக்கிறது, வீட்டை வந்து அழகா வச்சிருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் நீச்சனாலே அழகு சார். எல்லாத்துலேயும் அழகு அழகு அழகு. அதை ரசிக்க தெரியணும், ருசிக்க தெரியணும். அதுதான் கன்னிக்கு உண்டான ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஆஃப் ட்ராயர் ஷார்ட்ஸ் போட்டால் கூட அது கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் குடைத்த அந்த கன்னிராசி அன்பர்கள். இரண்டாம் இடத்திலே சனி உச்சமாவது எதை காட்டுகிறது என்றால், உங்களுடைய வருமானத்தை நீங்கள் மறைத்து சேமித்து வைக்க வேண்டும் என்பது உண்மை.
ம்
சனினா மறைக்கிறது சார். அது தம்பராம் போட்டு நீங்க ஊரெல்லாம் அடிச்சீங்கன்னா வேலைக்கு.
நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் வெளியே சொல்லக்கூடாது.
அதுதான் ரெண்டாம் இடத்துல சனி உச்சமாகறாரு. உச்சமாகிற காரணமே அதுதான், உச்சமாகிற சனி. இப்போ இதே விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல உச்சமாகறாரு. ரெண்டு, இவர் சம்பாதிக்கத்தை சொல்லக்கூடாது, இவர் செலவு செய்யறதை சொல்லக்கூடாது.
ம் விருச்சிகத்துக்கு அது விருச்சிகம் வர்றப்ப அவங்கள்ட்ட பேசுவோம் சார். ம்
இந்த கன்னிக்கு விஷயமே நான் இவ்வளவு வச்சிருக்கேன் அப்படின்னு மறைக்கணும் சார். குடும்ப ரகசியத்தை மறைக்கணும் சார்.
ம்
மறைக்கலைன்னா மறைக்காம விட்டுட்டோமோன்னு வருந்துவீங்க சார். நீங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில்.
ம்
மறைக்கலைன்னா இதான். இதே ஒருவேளை கன்னி ராசியா இருந்து துலாத்துல சனியே இருந்துருச்சுன்னு வைங்க, அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கான்செப்ட் ஈஸியா புரியும்.
ம் 2ல சனி இருந்துச்சுன்னா
ரெண்டுத்துல சனி இருந்ததுன்னா குடும்ப பிரச்சனையை வெளியே சொல்லி அதுவே பிரச்சனையா வந்து நிற்கும். சனிலாம் ரெண்டுல இல்லப்பா, துலாத்துல எனக்கு கிரகமே இல்லப்பான்னா அட்லீஸ்ட் குடும்ப விஷயத்தை கொஞ்சம் வெளியே சொல்றதை ஓரளவுக்கு குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது சார்.
சூப்பர் சார், சூப்பர்.
துலாத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கு சார், வேற ஏதோ ஒரு குரு இருக்கு, பசங்களை பத்தி வெளியே பேசுவது கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரகசியத்தை காக்கக்கூடிய இடம் தான் சார், அதான் உண்மை.
ம் ம். இப்போ இந்த 2க்கு 7 பார்த்தீங்கன்னா மேசம், அங்க சனி நீச்சம், சூரிய உச்சம். இதுக்கு அது கனெக்ட் இருக்கும். ஏன்னா கன்னிக்கு அது 8னா கூட வருமான ஸ்தானத்துக்கு அது 7ஆம் இடம் ஆயிடுது. அது என்ன சுத்தமா சார்?
அதான் சார், இப்ப பாருங்க, சனி எங்க நீச்சமாகறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷத்துல. அங்க யார் உச்சமாகறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன். காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் உச்சமாகக்கூடிய இடத்தில் சனி நீச்சமடைகிறான். குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருப்பவனுக்கு கர்மா கிடையாது.
ம்.
பாருங்க, 5ஆம் அதிபதி உச்சமாகிற இடத்துல சனி நீச்சம். குலதெய்வமே யாருன்னு தெரியாத இடத்துல சனி உச்சமாகறார், அங்க சூரியன் நீச்சமாகறார். 5ஆம் அதிபதி சூரியன் உச்சமாகிற இடத்துல சனி நீச்சம். 5ஆம் அதிபதியாகிய பூர்வ புண்ணியாதிபதியாகிய சூரியன் நீச்சமாகிற இடத்துல சனி உச்சம்.
ம்.
அப்போ உன்னுடைய பூர்வ புண்ணியம் நல்லா இருந்ததுன்னா உனக்கு கர்மா கிடையாது, தப்பிச்சிடுற. உன்னுடைய பூர்வ புண்ணியமே நீச்சமாகிற இடத்துலதான் உன்னுடைய கர்மா உச்சத்தை தலையை தூக்கிக்கிறது. அப்போ kanni ராசிக்கு 2ஆம் இடத்தில் காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதியாகிய பூர்வ புண்ணியாதிபதியாகிய சூரியன் நீச்சம் அடைகிறான்.
ம்.
kanni ராசி எடுத்துக்கங்க, மூதாதையர்கள் முன்னோர்கள் செய்த வினைகளை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ராசி சார்.
ம்.
காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி நீச்சம். தாத்தா பண்ண தப்ப முதல்ல kanni ராசிக்காரனை தான் பிடிச்சிக்கும். தாத்தாக்கு 2 ஒய்ஃபா இருக்கும். தாத்தா பண்ண தப்பு குலதெய்வத்தை வழிபட்டு இருக்க மாட்டாரு, தாத்தா மதம் மாறி இருப்பாரு. அதோடைய விளைவுகள் பேரனுக்கு காட்டும். அப்போ kanni ராசிக்கு அதே பாத்தீங்கன்னா 2க்கு 7 சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் உச்சம் அடைகிறார், சனி நீச்சம். அப்ப இவர்களுடைய விரையாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்மம். இந்த விரையாதிபதி 2க்கு 7ஆம் இடத்துல உச்சம். அப்ப இவங்களுடைய பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய கரெக்டா திதியோ தேவசமோ கொடுக்க மாட்டாங்க சார். kanni ராசியில பிறந்தவங்களுடைய குடும்பத்துல பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணங்கள் தவசங்கள் ஏதோ ஒண்ணு கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல விட்டு போயிரும்.
ம். ம்.
அதன் விளைவாக இந்த kanni ராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி உச்சமாகி மிகப்பெரிய அளவில் பொருளாதார தடையை கொடுக்கும். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இவங்களா எங்கன்னா ஜாதகம் பார்க்க போய் இல்லை ஜோசியம் பார்த்து அருள்வாக்கு கேட்டு அதுக்கப்புறம் இவங்க தொடங்க ஆரம்பிச்சிருப்பாங்க மறுபடியும் திதி தவசம் கொடுப்பதற்கு, இல்லை குலதெய்வத்தை வழிபடத்து. அதன் பிறகு இவங்க வாழ்க்கையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா துளுத்து மேல வருவாங்க சார்.
Super sir, super. ம்.
ஏன்னா விரயத்தை சொல்ல, கன்னிக்கு விரயத்தை சொல்லக்கூடியவன் யாருன்னா சூரியன்.
ம்.
அந்த சூரியன் காலபுருஷனுக்கு 5. அப்போ காலபுருஷனுக்கு 5 என்பவன் கன்னிக்கு யாரு? தாத்தா. அந்த தாத்தா தான் விரையாதிபதியாகவே வந்து உட்காந்துக்கிறார். அவர் எங்க போய் உச்சம் அடைகிறாரு? 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம். 2 என்பது வருமானம், வருமானத்துல நீச்சமாயிட்டார்.
அவர் ஏழாம் அஷ்டம மறைவு ஸ்தானத்தை போய் உச்சமடைகிறார். அப்போ அவர் மறைந்து விட்டார், அவருடைய அனுகிரகம் இல்லை என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப கன்னி நானே நீங்க ஒண்ணு எடுத்துக்க வேண்டியதுதான். மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களில் ஏதோ ஒன்று குறை இருப்பவர்கள் கன்னியிலே பிறப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் அந்த அஷ்டமத்திலே உச்சமான சூரியனை இழுத்து பிடிச்சி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சில பித்ரு காரியங்களை சரியாக கொடுத்தால் கண்டிப்பாக செய்யும்.
நிச்சயமா சார். பணம் இருக்கு, பணம் வந்துருச்சு, இந்த வழிபாடு சொல்லி அது நினைச்சிருக்கணும், அதற்கு ஒரு பரிகாரம்.
நிச்சயமா அதற்கு ஒரு பரிகாரம் அப்படின்னா விரயஸ்தானங்கள் சுப விரயமா ஆகணும், எனக்கு அசுப விரயங்கள் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்த கன்னிராசி அன்பர்களாக இருந்தாலும் இவர்கள் எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாகங்கள் வழங்கக்கூடிய இடங்கள், யாகம் வளரும், அதுக்கு வந்து அந்த விறகு சமித்துங்க சார், சமித்தை வாங்கி கொடுத்துரு சார்.
புரியுது. ம்.
எங்க யாகம் நடக்குதுன்னு தெரியல, நான் என்ன பண்றது அப்படின்னா உங்ககிட்ட ஒர்க் பண்ற 4 லேபருக்கு சிலிண்டருக்கு பைசாவை போட்டு விட்டுருங்க.
இது சிலிண்டர் ஆ ஆ
சிலிண்டரு நெருப்பு சார், நம்ம கான்செப்ட் நெருப்பு வரணும். நாங்க அது அடுப்பு நெருப்பா இருந்தாலும் யாக நெருப்பா இருந்தாலும் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை சார், இது ரெண்டுமே பாசிபிள் இல்லை, சிலிண்டருக்குன்னு சொல்லி நான் பணத்தை தனியாக தர முடியாது, நான் சேலரி யாரும் வேலை பார்க்கல சார், ஒரு டின்னு எண்ணெய் வாங்கி கோயிலில் கருவறைக்கு ஏற்ற கொடுத்துருங்க சார், வேலையை முடிஞ்சது.
இல்லை, என்கிட்ட யாரும் வேலை பார்க்கல, நானே வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் ம்.
ரிசல்ட் அதோடைய ரிசல்ட் இமீடியட்டாக உங்களுக்கு தெரியும் சார்.
சூப்பர்
ஏன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் சூரியன், விரயம் என்பதும் சூரியன். அங்க மகம் பூரம் உத்திரம் என்ன சொல்லக்கூடிய 3 நட்சத்திரம் இருக்கு. சூரியன்னா நெருப்பு சார், சூரியன்னா நெருப்பு. அதாவது 3 நெருப்பு ராசியில சூரியன் உச்சமாகிற இடம் ஒரு நெருப்பு, சூரியனுடைய வீடு ஒண்ணு நெருப்பு, ஒன்று தனுசு. இப்போ இந்த சூரியன் சிம்மத்திலே இருக்கக்கூடிய சூரியன் நிச்சயமாக நீங்கள் அக்னிக்கு இறை போடும் பொழுது அந்த விரயம் சுப விரயமாக மாறும்.
சூப்பர் சூப்பர். நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம்ன்றது பார்க்கும் உறவுகளுக்கு தெரியும் எப்படி எடுத்திருக்கோன்றது.
ஆமா சார், எப்படி எடுத்திருக்கோன்றது புரியணும் உங்களுக்கு.
நிச்சயமா.
விரயம் என்ன? நெருப்பு ராசி விரயம். நெருப்பை விரயம் பண்ணுங்க. அது எப்படி விரயம் பண்ணுவீங்க? இப்ப ஆடி மாசம் அம்மன் கோயில்ல தீ மிதிக்கிறாங்க, கட்டை வாங்கி கொடுத்துருங்க. கட்டை வாங்கி கொடுக்குறது உங்க வேலையை வச்சுக்கோங்க. நெருப்பு மிதிக்கிறதுக்கு எவ்வளவு குண்டு விறகாகுதோ அதை ஒரு கன்னி ராசிக்காரங்க செலவுக்கு எடுத்துக்கங்க. இல்லை சார், நெருப்பு மிதிக்கிறதுக்கு ஊர் கோவில்லையே அவங்களே வந்து விறகு வாங்கிடுவாங்க, அதெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்க முடியாது. சார் சிலிண்டர் உங்கள் லேப் இருக்கு, சிலிண்டர் வாங்கி கொடுங்க. இல்லை சார் அதுவும் என்னால் பண்ண முடியாது. சரி ஓகே, கோயிலில் விளக்கத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க சார். ஓகே ரைட்டு. வேற எதனா சிம்பிளாக ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு வண்டி எடுத்து போறீங்களா, நீங்கள் டேங்க் ஃபுல் பண்ணி விட்ருங்க வண்டிக்கு.
ம். அது ஃபியூவல் தானே.
ஃபியூல் தானே சார், போய் கரண்ட்ல தானே கனெக்ட் ஆகி வண்டி இன்ஜின் ஓடுது.
ம்.
நெருப்புக்கு நீங்க செலவு செஞ்சிருங்க சார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டு ராசி எதுவோ அதற்கு நீங்கள் செலவு செய்வதற்காக தான் பிறந்திருக்கிறீங்க. அங்க இங்க பண்ணீங்கன்னா இங்க 2ஆம் இடம் வேலை செய்யும். அந்த விரயத்தை சரியா செஞ்சீங்கன்னா அசுபம் சுபமாக மாறி தனவரவில் ஒரு மாற்றம் ஏற்படும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்வேன்.
நன்றி சார்.